38 நிமிஷம் ஒரு அனல் பறக்க பேச்சை வந்து தெறிக்க விட்டுருக்காரு மதுரையில் தவெக தலைவர் விஜய். தவெக தலைவர் விஜய் தலைமையிலான தவெக ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வந்து ரொம்பவே விமர்சையாக கொண்டாடப்பட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு எழுச்சி மிகுந்த ஒரு கூட்டம். சுமார் 5 லட்சத்துக்கு மேற்பட்ட தொண்டர்கள் வந்து பங்கேற்றாங்க. இதில் தான் ஆவேசமாக பேசியிருக்காரு தவெக தலைவர் விஜய். என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 234 தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளர், நான் தான் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உங்களில் ஒருவன், உங்கள் வீடுகளில் ஒருவன் என்பதை நினைத்துக்கொண்டு வாக்களிங்கள். நான் வந்து உங்கள் வீட்டு ரேஷன் கார்டில் எனது பேர் இல்லாமல் இருக்கலாம், எனது வீட்டு பேரில் உங்கள் ரேஷன் கார்டில் பேர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாம் எல்லாரும் ஒன்று, அண்ணன் தம்பிகள், உங்கள் வீட்டு பிள்ளை நான் என்று பல்வேறு விஷயங்களை வந்து அவர் பேசியிருக்காரு. மக்களின் நெஞ்சத்தை தொடும் அளவுக்கு அவர் பேச்சை தெறிக்க விட்டுருக்குன்னு சொல்லலாம். பல்வேறு குட்டி கதைகளையும் சொல்லி வந்து அவர் அசத்தியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து தேர்தலுக்கு தயாராகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு விஷயம் வந்து பார்த்துருக்கோம்னா என்ன சொன்னா, சிங்கத்தை பற்றி ஒரு சொன்னால், சிங்கம் வந்து வேட்டையாடுவதற்கு தான் வெளியே வரும், வேடிக்கை பார்ப்பதற்கு வராது. அதை நாங்கள் வந்து வேட்டையாடுவதற்கு மட்டும் வரும், வேட்டையாடினால் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அரசியலை வந்து தேவையில்லாமல் நாங்கள் வெளியே வர மாட்டோம், வெற்றி பெறுவதற்கான வியூகத்தை வகுத்து கொண்டு வெளியே வருவோம், எங்கள் கூட்டம் சிங்க கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு தவெக தலைவர் விஜய். இதுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஆளப்பரியமான ஒரு கைத்தட்டல் வந்து கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். தொடர்ந்து பேசிய அவர், 234 தொகுதிகளிலும் நம் வேட்பாளரை நிறுத்தப் போகிறோம், எல்லா தொகுதிகளிலும் நான் தான் வேட்பாளராக நினைத்து நீங்கள் வந்து பாடுபடணும், நம் லட்சிய பாதையை நோக்கி பயணிக்கணும். சினிமாவில் வந்து பல்வேறு தரப்பினர் வந்தும் மார்க்கெட் முடிந்த போது தான் வருவார்கள், ஆனால் நான் மார்க்கெட்டு உள்ள போதே வந்திருக்கிறேன் என்றால் உங்களுக்காகத்தான், நான் உங்களுக்காக தான், எனக்கு நீங்கள் தான் என்று உணர்ச்சி பெரும்ப பேசி முடிச்சிருக்கார் தவெக தலைவர் விஜய்.